ನಮಸ್ಕಾರ ರೀ ಎಲ್ಲರೂ ಹೆಂಗದ್ರಿ ಆರಾಮದಿರಿ ಅನ್ಕೊಂಡೆ ವಿಡಿಯೋ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಾಕತ್ತೇನ್ರಿ ಯಾರ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ವಿಡಿಯೋ ಸಹ ನೋಡಕತ್ತಿದ್ರೆ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡೆ ಪಕ್ಕದಾಗಿರೋ ಬೆಲ್ಲೈಕನ್ನ ಕ್ಲಿಕ್ ಮಾಡ್ಕೊರಿ ಅಂದ್ರೆ ನಾವು ಸಹ ಹಾಕಿದ್ರೆ ಫಸ್ಟ್ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ನಿಮ್ಗೆ ಬರ್ತಾವ್ರಿ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡೆ ಹಂಗ ನಿಮ್ಮ ಫ್ಯಾಮಿಲಿ ಪೇರೆಂಟ್ಸ್ಗೆ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ವಾ ಯುವಕರು ಮಣ್ಣಾಗ್ಲಿ ಮಣ್ಣಿ ಯುವಕ ಯುವಕರು ಹೋದಾರೀ ಆಗ್ಲಿ ನೋಡ್ತೀಯ ಎಂತ ಕುದಾ ಕುದ ಅದ ಕಣ್ಣಿನ ಗುಡ್ಡಿಗೆ ಗುದ್ದೆವು இன்னொன்னா கண்ணு குடி ஒரகி சரிர்லே சரிர்ல ஒர்மேட் அந்த நீர் நன்கு வாக்கர எண்கி இவக்கா சாக்கோ அந்த ஐய் தனி இரலே புல்லியே நன்க நன்கி நக ஆன்கூட்டாக்கித்தவா அந்தவா ஏய் ரேணி அல்ல மந்தி மனுஷாக்கடங்கிலண்ணே ஆ ஆகி ஜெயிந்த நன்காக்கி நீண ஆய் வாக்கண்ண சரோஜ சரி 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 அந்தஸ் பண்ணி மத்த ஆக்கீ ஜெய் ஜண்டி ஜெயிங்க கதா கதி நினைக்க கதே ஏன் யுக்க ஆய் யூக்கேடி சாய்ல தண்டா நானே ಆ ಹುಡ್ದಾಡ್ತಾವ ಏನ ಕೈ ಕಾಲೆಲ್ಲ ಮುರ್ಕೊಂತವ ಅಂತಂದ ಹಾ ಬಿಡ್ಸೋಣಕ್ಕೆ ಹೋದ್ನೆಲ್ಲ ನಂದ ತಪ್ಪ ಐಯ್ವ ನಂದ ತಪ್ಪ ಸರಿ ಆಯ್ವಾತ ಸರಿ ಆಕೆ ನೀವತ್ತ ಇಲ್ಲ ಅನಿಸ್ಬಿಡ್ತೇನೆ ಆಕಿನ ಆ ನಮ್ಮ ಮನಿ ಮುಂದ ಕಸ ಹಾಕಂದ್ರ ಆಕಿ ಎಷ್ಟ ಮೀಟರ್ ಇರ್ಬೇಕ್ ಮೀಟ್ರೆ ಆ ಯಾ ಮೀಟ್ರೆ ನಮ್ದೇ ಮೀಟರ್ ಐತಲ್ ಒಳಗೆ ಆ ನೀನು ಮೀಟರ್ ತಗೊಂಡ ನಾ ಏನ್ ಮಾಡಕೋಲಿ ಎಲೆ ಏ ನಾಚಿಕೆ ಮಾನ ಮರೀದಿ ಇಲ್ಲದಕ್ಕೆ ನಮ್ಮ ಮನಿ ಮುಂದ ಕಸ ಹೆಂಗ ಹಾಕಿದ್ಯಾ ನೀನು ಕಸ ಹೆಂಗ ಹಾಕಿದೀಯ ನಿಮ್ಮ ಮನಿ ಅಂತಂದ ಎಲ್ಲರ ಬೋರ್ಡ್ ಐತಲ್ಲ ನೀವು மத்த யார் ஏன் க இது அதுக்கு முன் கத்திர காலை அதுக்க இல்ல சுருதா சூரு இது ஏனா அவக்கீங்க அக்கி மணி முந்த கசாக்கி மத்த அக்கி மக நீ தப்பா ஓதல்லே ஏன ஏன் தப்பாக்க ஏன் தப்பா நான் கேத்தானே நம்ம முந்தா ஓதல்ல ஜந்த் கத்த ஓதிரே ஆஹ் நம்ம அந்த ஆஹ் தை இல்ல சரோஜரி கல்லித்தேர் தெரியநோடீன்காரி நோடு மாரி மங்கான முக்கேத்தி மாரி மங்களுக்கு முக்கள் நாய் முக்கேத்தி ஆஹ் நன்கேத்த நன்க நீன் நோட்கோ மாரினா ಯಾವ ಆಯು ಕರೆ ಹೆಣ ಆಯ್ತರಿ ಅದು ನೋಡಿದ್ರೆ ಮಂಗೆ ಮುಕುಳಿ ಅಂತತಿ ಈ ನೋಡಿದ್ರೆ ನಾಯಿ ಮುಕುಳಿ ಅಂತತಿ ಏತಾಗಂತ ಸಾಯಿ ಹೋಗ್ ಆ ಬಿಡ್ಸಾಕು ಏ ನನ್ನ ಕಣ್ಣೇನು ಗುಡ್ಡಿನ ನಾನು ಹಾಂ ಹೊರಗೆ ಬರಂಗ ಮಾಡ್ಕೊತಿದ್ನಿ ಇವ ಇನ್ನೊಂದು ಈಟ್ರಾಗ ಯಾಕ ದೇವ್ರ ಕಾಪಾಡ್ಯಾನ ಸರಿ ಇಲ್ಲ ಸರ್ ಅದಕ್ಕೆ ಸರಿ ನೀನೆ ಬಲೇ ಬಾ ಹೊಡೆದ ಹೇಳ್ಬಿಡ್ರಿ ಹೊಡೆದ ಹೇಳ್ಬರ್ರಿ ಏಕಿನ ಲಲ್ಲಿ ಏ ಲಲ್ಲಿ ಹೋಗಿ ಹೋಗ ಮನಿ ಹೋಗ ಹಾಂ ನನಗೆ ಹೋಗ್ಕೇ ಇವ ಏನೋ ಹೋಗ್ಲಿ ಅಂತಂದು ಬಿಡ್ಸಾಕೋದ್ರೆ ಹಾಂ ನನಗೆ ಗುದ್ದತಾ ಗುದ್ದಿದ್ವಾ ಇವ ய் ஜண்ட் வீக்கேன பால்சி மாவதே சரி சரி இல்லை சவதானிவ நம்ம இது நஷ் பைத்த பட்டு குடும நான நாடக்கி ஆக்கி முந்தப் தோன்க சரி சரி அந்த இடம் கை ஜெகத்தா அந்த முந்த்கூடாக்கா இவன் ஜகள இன்னொன்னு ஊர்லி தக தூரிலியன் சரி இல்ல சரி நீ சரிமா சரி நினை சரி இல்லேன் கை நோட் சரி

கச ஆபரக்கோகத்தை இல்லாந்திர இஷ்டாடே பாராடதே நோடல கண்டே ஜையே நீந்தே பாப்ப அக்கிமனி கச ஆக்கி அக்கி மங்காடி நிர் ஆஹ் உடையாடி உடைய அயக்கேனேக்கே முந்த் கத்தாக்க காலை ஜூடாக்கிவா அதுக்கா இல்லே அதுக்கேத்தி ஹாக்கி ஆஹ் கச உட்கோ தூர் வரக்கூட்ட ஹே வாய் வந்து ஒடுத்து நீங்க ஓகே முனி முந்த நீ கச ஆக்கி ஆக்கி உட்கோண்ணே ஏனா மாறுத்த நானும் வந்து ஏனாக்கு வர்த்த நான மத்திய அலுவ ஓட்ரிணி ஆட் கொண்டா சா ரே வாத்த ஏகல அத்தீனே ஓகே முனி ஹேவா ஓகே வாய்வா மத்திய விட் மத்த நோட் ஓடத ஏன் மத்த ஓகே ஒட் ஆட்கண்ட சாய்றக்க அய்யா இதோஜ் கேனாய் இதுக்கா அல்ல இர வந்துட்டுஜி வந்துட்டு ரஜி மாங்கி ஓட்லோ யார ஓ சரோஜக்காய் அந்த ரேணம்மா பிட்டானி ஓலி அந்த இல்லாந்திர ஏன்மாத்திவா பாய் ஏன் வாங்க கண்ணன் வாய்வா ஆஹ் பாப்பாக்கரோஜக்கே கண்ணீங்க கழிதிரி ಈಕಿನ ಅಲ್ಲಿ ನಿಂದ ದೊಡ್ಕತಿ ಬಿಡಾ ನಿಂದೆ ನಾ ಏನೇ ಬೇಕಂತ ಗುದಿ ನಕ್ಕಿಗೆ ಈಕಿಗೆ ಜೋಳಗಂಟಿ ಜೈಗೆ ಕುದ್ದತ ಗುದಕ್ಕೆ ಹೋಗಿ ಪಾಪಾಕಿ ಕಣ್ಣಿಗೆ ಗುದ್ದಿದೆ ಆ ಏನೋ ಕಣ್ಣ ಹೋಗಿ ಹುಡ್ತಾ ಆ ಏನೋ ನೀಟ ಹೊಡ್ತಾ ಬಿದ್ದೈತಿ ಅಷ್ಟೇ ಯಾವ ಹೊಡ್ತಾರ ಬಿಡುವ ಏನಾರ ಮಾಡ್ಕೊ ಅಲ್ಲಕ್ಕ ಸಾಯ್ ಸಾಯ್ಕೋರಿ ಆ ಏನೋ ಬಿಡ್ಸಾಕ್ ಬಂದರಿ ಹಿಂಗ್ ಹೊಡ್ತಾ ಹೊಡದ ಕಸಿದ್ರ ಯಾರ್ ಬರ್ತಾರ ನಿಮ್ಮನ್ನ ಬಿಡ್ಸಾಕೆ ಆ ಸಾಯ್ ಕೊರಿ ಹೊಡೆದಾಡ್ಕೊಂಡು ಸಾಯ್ಕೋರಿ ಏನಾಯ್ತಿರಿ ಹ ಮಂದಿ ಯಾರ ಏನ್ ಆಡಕತ್ರೆ ಬಿಡ್ಸಾಕ ಬರ್ತಾವ இவன் இன்னொந்திட்டு அந்த நோட் ஏன்வாய் கீரேத்தா நான் தனிங்கனா ஏன பா சரோஜாய் சும்னா ஒழுகு இல்ல அந்த இவத்த ஒன் கத்தி மாடுத்தே பாப அந்தி ஆகலோட நன் ஆஹ் மத்த அக்க நோட ஏ வேணியே ஆஹ் பாப்பா சரோஜக்கொட்ட உண்டான இல்லாந்திர மத்த கால கச்சாச்சு ஆஹ் பீசி கேரகி மத்தனை கண்டனி இதன் கச நான் முந்த் செல்ல நான் கெராகி மாரி நோட கனடாக மாரியே ஆஹ் அது மாரி மங்கே முக்கள் ஏத்தி நீ நோட்கல்சி நாய் இத்தவா நாயி நாய் முக்கிழி மத்த நன்காங்க நம்ம மனியாக நான்

ಯಪ್ಪಾ ನಂಗೆ ಹೆಜ್ಜಿಕೆ ಏನೋ ಬೈಲಿ ಅಂದ್ರೆ ಏನು ಮಾಡದೆ ಯಾ ಏನು ಬೈಯ್ಯಲ್ಲ ಸ್ಪೆಷಲ್ಲ ಏ ಕ್ಲಾಸ್ ಐತವಿ ನನ್ನ ಫ್ರೆಂಡ್ ಫೋನ್ ಮಾಡಿಲ್ಲ ನಾಕಿನ್ನ ಹೊಂಟಾಳಂತ ನಾನು ಹೋಗನಿ ಅಂತಂದು ಹೇಳಿ ಬಾ ನಾನೇ ನಿನ್ಗೋಸ್ಕರ ಏನು ಸ್ಪೆಷಲ್ ಆಗಿ ಗಿಫ್ಟ್ ತನ ಸರ್ಪ್ರೈಸ್ ಹೇಳಿ ಬಾ ಪ್ಲೀಸ್ ಹಾಂ ನಂದು ಅಯ್ಯಪ್ಪ ನಂಗೆ ಹೆಜ್ಜಿಕೆ ಬರಾಕತೈತಿ ಏನು ಮಾಡಲಿ ಯಾ ನಿಂಗೆ ನನ್ನ ಮ್ಯಾಗ ಪ್ರೀತಿ ಐತಿಲ್ಲ ಪ್ರೀತಿ ಇದ್ರ ಹೆಂಗರ ಬಾ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲೇ ಇದ್ ಬಿಡು ನನ್ನದು ನಮ್ಮವ್ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಹೆಂಗ್ರ ಬತ್ತಿದ್ಯಾ ನಮ್ಮವ್ ಮನೆಯಾಗ ಇದಾಳ ಆಯ್ತು ಬಿಡ ನೀನು ಬರಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲೇ ಇರು ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಈಗ ನಮ್ಮವ್ ನೋಡಿದ್ರ ಮನೆಯಾಗ ಇದಾಳ ಸ್ಪೆಷಲ್ ಕ್ಲಾಸ್ ಐತಿ ಅಂದ್ರ ಈಗ ಯಾಕ ಸ್ಪೆಷಲ್ ಕ್ಲಾಸ್ ಐತಿ ಕಾಲೇಜ್ ಸೂಟಿ ಅದಾವು ಇನ್ನ ಹದಿನೈದು ದಿನ ಚಲೋ ಆಗಾಕ ಅಂತಂದಿ ಮತ್ತೆ ಈಗ ಯಾಕ ಯಾವ ಕ್ಲಾಸ್ ತಗೊಂಡವ ಸ್ಪೆಷಲ್ ಕ್ಲಾಸ್ ಅಂತಂದ್ ತಳವ ಮರೆಯ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ನಾನೇ ಈ ಕಟ್ನಾಗ ಸಿಕ್ಕೊಂಡು ಒದ್ದಾಡಕತ್ತ ನಾನೇ ಅಲ್ಲೇ ನಮ್ ದೊಡ್ಡವ್ರ ಮನೆಯಾಗಿದ್ದಾಗ ಆರಾಮಾಗಿದ್ದೆ ನೋಡ್ ಯಾ ಚಿಂತೆ ಇದ್ದಿದ್ದಿಲ್ಲ ತಗ ನಮ್ಮ ಹೋಗ್ಬೇಕು ಇಲ್ಲಿಗೆ ಬಾ ಇಲ್ಲಿಗೆ ಬಾ ಅಂತಂದ ಕರ್ಸಿಲ್ಲ ನಾನು ಏನಾಗಲ್ಲ ಏನಾಗಲ್ಲ ಹೇಳಿ ಬಾ ನಿಮ್ಮ ಹೋಗ ಕ್ಲಾಸ್ ಐತಂತ ನನ್ನ ಫ್ರೆಂಡ್ ಫೋನ್ ಮಾಡಿದ್ಲ ಬಾ ಅಂತಂದೆ ಮತ್ತು ಈಗ ನಾನು ಕ್ಲಾಸಿಗೆ ಹೋಗ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಎಕ್ಸಾಮ್ಗೆ ಹೆಂಗೆ ಬರೆಯೋದಾಗತಿ ಅಂತಂದು ಏನಾರ ಸುಳ್ಳು ಹೇಳಿ ಬಾ ಎಲ್ಲ ನಾನು ಹೇಳ್ಕೊಡ್ಬೇಕು ನಿಂಗೆ ನಂದು ಏಪ್ಪ ನೋಡ್ತೀನಿ ಇರು ಟ್ರೈ ಮಾಡ್ತೀನಿ ನಮ್ಮ ಅವ್ನ ಒಂದು ಮಾತು ಕೇಳ್ತೀನಿ ಕೇಳಿ ನಿಂಗೆ ಮೆಸೇಜ್ ಮಾಡ್ತೀನಿ ಬರಬೇಕಾ ಇಲ್ಲ ಅಂತಂದು ಆ ಕೇಳ್ತೀನಿ ರೀ இல்ல தா இல்ல சண்ட மனச இங்கே நன்கா எடிவா எந்தவா இவ்வா கண்ணி கலவாய் கலம ஆய்லோ நான் ஏனில் கலம கலவாய் யாக்கோலி கச அந்த தன்க் ஜெயின் ரேணி அத்திரி பீட்டிங் நான்க మాడి అదేనంతారా మాది దుణ మార అందక ఏన్మాద హణే బరస్కొండ బరతిత్తాన్ బిడ్స్కొండ బందే ఇవ్వా ఎంత ఏ కలివ ఇదే ఒ్రు ఓకశ్వి